அஞ்சனையின் மைந்தனே ஆஞ்சநேயனே, அதிபராக்கிரம வீர தீர ஆஞ்சநேயனே, நீங்கள் நிற்கும் காட்சியை காணும்பொழுது எங்களுடைய துயரமும் தீர்ந்தது, துன்பமும் தீர்ந்தது, கவலையும் தீர்ந்தது. நாங்கள் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ எங்களிடத்தில் திவ்யமாக சேவை சாதி நிற்கிறார் ஹனுமனே. நான் உங்கள் சரணம் புகுந்து சரணாகதி அடைந்து உங்கள் பாதாரவிந்தங்களில் நமஸ்கரித்து ராமதூதனே, ராமநாமத்தை சொல்லி ஜெயத்தை ஏற்படுத்தி கொடுத்த ராமதூதனே, எங்களையும் ராமநாமம் சொல்ல வையுங்கள், ராமனை நினைக்க வையுங்கள். நாங்கள் ராமனிடத்தில் எப்படி நீங்கள் பக்தியை செலுத்தினீர்களோ அதேபோல் எங்களுக்கு நீங்காத செல்வமாக பக்தி வர வேண்டும். நாம பலம் எங்களை காப்பாற்ற வேண்டும். அந்த நாமத்தை சொல்வதற்கு நீங்கள் எங்கள் புத்தியில் நின்று எங்களுக்கு ஆசீர்வதிங்கள் ஹனுமனே. ராமபக்தனே, ராமதூதனே, சிரஞ்சீவியே, நான் உங்களை சரணடைகிறேன், சரணாகதி அடைகிறேன். நான் செய்த தவறு அனைத்தையும் மன்னித்து நீங்கள் பொறுத்து கோபம் அடையாமல், அதனால் எனக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல், எனக்கு பாதிப்பு வராமல் காக்க வேண்டும் ஹனுமனே. நான் உங்களை வணங்குகிறேன், வணங்கி நிற்கிறேன். தொல்லை ஏதும் துன்பம் ஏதும் இல்லாமல் என்னை காப்பாற்றுவீர்கள். காத்து ரட்சிக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும் ஹனுமனே. நாங்கள் உங்களை பிரார்த்திக்கிறோம், பிரார்த்தனை செய்கிறோம், உங்கள் திருவடியை பற்றி சரணமடைகிறோம், சரணாகதி அடைந்து விட்டோம் ராமதூதனே. கவலை இல்லாமல், குற்றமில்லாமல், குறை இல்லாமல் சகலகாரியம் ஜெயப்படுத்தி கொடுக்க வேண்டும் ஹனுமனே. எல்லா குடும்பங்களும் நன்றாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் நல்லது நடத்த வேண்டும், அனைவர் குடும்பத்திலும் ராம ஜெயம் ஏற்பட வேண்டும், அனைவரும் ராமதூதர்களாக ராம சேவர்களாக வேண்டும். அதற்கு எல்லோருக்கும் புத்தியை கொடுத்து உங்களைப் போல ராமபக்தி வருவதற்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் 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 ஸ்ரீராம்.